மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதை சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கரலாம். ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து நல்லா கழுவி அரித்து எடுத்துக்கிறலாம். ஏன்னா கல் மணல் இருக்கும், அதனால் நல்லா அரித்து எடுத்துக்கிறணும். அரிச்சதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியுமாக அரைக்கணும். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒன்றும் பாதியாக அரைச்சா போதும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறணும். ஏன்னா கஞ்சிங்கிறதுனால தண்ணி அதிகம்தான் சேர்த்துக்கிறணும். தண்ணி காயவும் நம்ம அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறணும். 2 பூண்டு பல், 1 டீஸ்பூன் ஜீரகம், 10 மிளகு சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமிலே 5-6 விசில் வச்சுக்கிறணும். குக்கரை திறந்து பார்த்தா அரிசி நல்லா வெந்திருக்கும். கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இது சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிட்லாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப சத்தானது.